கர்த்தராகிய இயேசுவின் இனிய நாமத்தினாலே இந்த நாளை நாம் தேவனோடு சந்திக்க கர்த்தர் உதவி செய்வார். என கண்மான தெய்வ பிள்ளையே, நம்முடைய ஆண்டவர் சொல்லுகிற காரியம் என்ன? இந்த உலகத்திலே மனிதன் செழித்து சந்தோஷமாய் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறான். செழிப்பு என்பது கர்த்தர் தான் கொடுப்பார். நம்முடைய கையளவு ஜனத்தை கர்த்தர் உயர்த்தி மகிமைப்படுத்த வேண்டுமானால் அது அவரால் தான் முடியும் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த காலை வேளையில உன்னை உயர்த்துகிறவர், உன்னை செழிக்க செய்கிறவர், உன்னை மேன்மடைய செய்கிறவர் கர்த்தர். ஆகவே ஒரு வசனத்தை நாம் தியானிப்போம். சங்கீதத்தின் புஸ்தகம் 72ஆம் சங்கீதம் 16வது வசனத்தை வாசித்தோமானால், பூமியிலே மலைகளின் உச்சிகளில் ஒரு பிடி தானியம் விதைக்கப்பட்டிருக்கும், அதன் விளைவு லீபனோனைப் போல அசையும், பூமியின் புல்லை போல நகரத்தார் செழித்தோங்குவார்கள். என கண்பான தேவ பிள்ளையே, இன்றைக்கு இந்த வசனத்தை நாம் சிந்திக்கும் பொழுது கர்த்தராகிய ஆண்டவர் நமக்கு செழிப்பு எப்படி வரும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். என கண்பான தெய்வ ஜனமே, யார் ஒருவன் கர்த்தரை நம்புகிறானோ, யார் கர்த்தருடைய வார்த்தை மேல் விசுவாசம் வைக்கிறானோ, யாரெல்லாம் கர்த்தரை தன் தேவனாக கொண்டார்களோ அவருடைய வாழ்க்கையை கர்த்தர் செழிக்க வைக்கிறார். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைய, நீதிமொழியின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 25வது வசனத்தை வாசிக்கும் பொழுது, கர்த்தரை நம்புகிறவர்கள் செழிப்பார்கள். இந்த உலகத்தில் நாம் யார் யாரையோ நம்பி நம்முடைய வாழ்க்கையில் அநேக காரியங்களை இழந்திருக்கிறோம். பணத்தை இழந்தோம், பொருளை இழந்தோம், சரீரத்தின் மேன்மையை இழந்தோம், குடும்பங்களை இழந்தோம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், என்னை நம்பி இருக்கிறவன் செழிப்பான். இந்த வசனத்தின் மூலமாக நாம் சிந்திக்கும் பொழுது கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதம் என்ன? நாம் தேவனை நம்பி இருக்கிற அனுபவம் இந்த காலைவேளையே இருக்கட்டும். கர்த்தாவே, நாங்கள் யாரையும் அல்ல, உம்மையே நம்பி இருக்கிறோம். நாங்கள் வைத்திருக்கிற எங்கள் நம்பிக்கை எங்களை உயர்த்தும். எப்பொழுது நம்ப வேண்டும்? எப்பொழுதுமே நம்ப வேண்டும். ஆண்டவரை எப்பொழுதுமே நம்ப வேண்டும். சதா காலமும் வேதனைகள் பாடுகள் வந்தாலும் கூட நம்முடைய விசுவாசம் உடைந்து விடக்கூடாது, நம்முடைய நம்பிக்கை உடைந்து விடக்கூடாது. நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் என்னை செழிக்க செய்வார் என்று சொல்லி இருக்க வேண்டும். யோசித்து பாருங்கள், யோசேப்பை கொண்டு போய் தன் சொந்த சகோதரர்கள் குழியிலே போட்ட பொழுதும் அவன் நினைத்தான், ஒருவேளை கர்த்தர் கொடுத்த தரிசனம் மறைந்து விடுமோ, கர்த்தர் கொடுத்த காரியம் அழிந்து விடுமோ நினைத்தான். ஆனால் தேவன் தரிசனத்தை கொடுத்த ஆண்டவர் அவனை மேலே தூக்கி அவன் வாழ்க்கையை செழிக்க செய்தார். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளை, எந்த சூழ்நிலையிலும் நாம் கர்த்தரிடத்திலே சொல்ல வேண்டும், கர்த்தாவே நீரே எங்களை செழிக்க வைக்கிறவர். அது மாத்திரமல்ல, நாம் அவர் எப்பொழுதுமே நம்ப வேண்டும். யோசேப்புக்கு நன்றாக தெரியும், பாடுகள் மத்தியிலே கர்த்தரை நடத்துவார், ஏற்ற காலத்திலே நான் கனி கொடுப்பேன் என்று அவன் விசுவாசித்தான். அவனை கொண்டு போய் சிறைச்சாலையில் போட்ட பொழுதும், போத்திபாரின் வீட்டில் போட்ட பொழுதும், அவன் பல இடங்களை கடந்து போன பொழுதும் கர்த்தர் அவனுடைய விசுவாசத்தை கனப்படுத்தினார், அவன் நம்பிக்கையை கனப்படுத்தினார். ஏற்ற காலத்திலே எகிப்து தேசத்திலே அவன் ராஜாவுக்கு அடுத்தவனாக மாற கர்த்தர் உதவி செய்தார். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையை, இந்த கால வேளையில உன்னுடைய நம்பிக்கை வீண் போவதில்லை. நீ கர்த்தரை எப்பொழுதுமே நம்பு. வேதம் சொல்லுகிறது, தெய்வ பிள்ளையை, பூமியிலே மலைகளின் உச்சிகளில் ஒரு பிடி தானியம் விதைக்கப்பட்டிருக்கும், அதன் விளைவு லீபனோனை போல அசையுமாம். ஹல்லேலூயா. தெய்வ பிள்ளையே, உன் வாழ்க்கை ஒரு மகிழ்ச்சியோடு இருக்க கர்த்தர் உதவி செய்வார். தேவனுடைய சமூகத்தில் சொல்லுவோம், கர்த்தாவே, நாங்கள் புல்லை போல நகரத்திலே செழிக்க வேண்டும். நகரத்திலே பட்டணத்திலே உன்னை எங்கு வைத்திருக்கிறாரோ அங்கு நீ செழிப்பை பெற்றுக் கொள்ளுவாய். ஆகவேதான் கர்த்தருடைய செழிப்பிலே நிலைத்திருக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. கண்களை மூடி நாம் தேவனை நோக்கி பார்ப்போம். எங்கள் நல்ல பிதாவே, இந்த காலை வேளைக்காய் உமக்கு நன்றி. கர்த்தாவே, நாங்களும் எப்பக்கத்தில் நெருக்கப்பட்டாலும் சோர்ந்து போகாதபடிக்கு உம்மை விசுவாசத்தோடு வரும் பொழுது எங்கள் வாழ்க்கை ஒரு நாள் கர்த்தாவே மகிமையாய் வரும். எங்களுக்கு முன்பாக அடைக்கப்பட்ட வாசலை நீ திறந்து கொடுப்பீர் ஆண்டவரே. உம்மால் ஆகாதது ஒன்றுமே இல்லை. நீ செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். தொடர்ந்து ஆசீர்வதி. இந்த காலை வேளையில உம்மை நோக்கி பார்க்கிறோம். பெரிய காரியங்களை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் மாறாத இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். தேவனாகிய கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென்.